ஒத்த மாஸ்க் எப்படி போட்டிருப்பீங்க? இப்படி வாய்ப்பு போட்ட மாதிரி இருக்கு.
என்ன நீ இந்த மாஸ்க் எப்படி மோந்து பாக்குற?
மாஸ்க் புது சரக்கு, சிங்கப்பூர் சரக்கு அப்படித்தான் இருக்கும்.
அப்படியா? சரி சரி.
இப்ப ஒத்த மாஸ்க் வந்து எப்படி போட்டிருப்பீங்க?
ஒத்த மாஸ்க்.
அடுத்து வந்து பூஞ்சாங்கர் போறோம்.
ஏய் கரும்பூஞ்சே, கண்ணுல வரும்.
கரும்பூஞ்ச, கரும்பூஞ்ச வந்து வச்சுக்க கண்ணை இப்படியே கட்டி விட்டுருப்பீங்க.
கண்ணுல கண்ணுல. ஆமா.
இன்னொன்னு பயன்படுத்தலாம்.
சரி.
சித்திரை மாச வெயிலுக்கு வாரி சட்டிக்கு பயன்படுத்தலாம்.
வெயிலுக்கு ஏங்க வாரி சட்டியா?
என்ன? ஆமா, வாரி சட்டி வாங்கிட்டு போ.
அண்ணே நான்லாம் கட்சட்டி தானே போட்டிருக்கிறேன்.
வாரி சட்டி உங்களுக்கு வாரி சட்டி வேணா வாங்கிட்டு போங்க.
அண்ணே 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 கட்சட்டி தான் போட்டிருக்கிறேன்.
சரி,
இந்த வாரி சட்டி எப்படி போடணும்னு சொல்லி கொடுங்க, வாங்கிக்கிறோம்.
நான் எப்படி போடுறேன்னு அதே மாதிரி போடுறீங்க.
செய்முறை செய்முறை.
வாரி சட்டி நல்லா பார்த்துக்க.
ஆமாம்மா, நல்லா.
முதல்ல இப்படி எடுத்துக்கணும்.
சரி, நல்லா விரிச்சு.
வாரி சட்டி சித்திரை மாசத்துல கச்ச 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 இருக்காம உள்ளாடி உலகங்கள் முதல்ல நல்லா பிரிச்சு பிடிச்சிக்கணும்.
ஆமாம்மா, நல்லா விரிச்சுக்கவும். ஆமா சரி.
நல்லா பார்த்துக்க. ஒரு காலத்துக்கு உள்ள விடணும்.
இடது காலை உள்ளே விடவும்.
பெரிய பப்ளிக் பிராக்டிக்கல்
அடுத்ததாக வலது காலை உள்ளே விடவும்.
விட்டாச்சு விட்டாச்சு,
இழுத்து மாட்டவும்.
மாட்டியாச்சு.
பொறுமை பொறுமை பொறுமை.
எப்படி என்ன
அண்ணே, இது என்ன IPL கோப்பை மாதிரியே இருக்குது.
ஐபிஎல் கோப்பையா?
ஏய் ஏண்டா மூதேவி, ஏன்னா ஓத வந்த மாதிரியே இருக்குடா.
என்ன என்ன யோ, இதுவே வாரி சட்டி
ஏய் அட நாய் தெருவுக்கு வந்து போயிடாதே.
நெருப்புடா.
சொல்ல மாட்டேன்டா.
சொல்ல மாட்டாங்க, வாயை விட மாட்டாங்களே. நெருப்புடா. ஒருத்த வாயை திறக்க மாட்டாங்க, திறக்க விட மாட்டாங்க.
ஏயா
என்ன பரவாயில்ல. இந்த வெள்ளைப்பூண்டு வியாபாரம் பார்த்த பிள்ளைங்க, வெள்ளைப்பூண்டு நான் முதல்ல வியாபாரம் பார்க்க வந்தேன்.
இந்தா இருக்குது வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு. ஆமா.
அந்த பிள்ளை போட்டு வியாபாரம் பார்த்தா நான் என்ன அப்படி வியாபாரம் பார்க்கறது?
ஏய், நான் தான் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தேன்.
நான் தான் வியாபாரம் பார்த்துருந்தேன்.
ஏய், நான் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
இந்த பாருங்க, இந்த இடத்துல நான் தான் முதல்ல வந்தேன்.
இங்க இருங்க, இந்த இடத்துல நான் தான் முதல்ல வந்தேன்.
நான் தான் வியாபாரம் பார்ப்போமா? என் கருவாடி வியாபாரம் தான் முக்கியம் முதல்ல.
ஏய், வெள்ளை புண்டியா வர்றது முக்கியம்.
ஏய், என் கருவாடி வியாபாரம் முக்கியம்.
ஏய், வெள்ளை புண்டியா வர்றதே முக்கியம்.
மலை மூட்டை நாட்டு பூண்டா
ஒரிஜினல் நாட்டு பூண்டு தான்.
பூண்டு வேணுமா?
ஏய், என்னங்க?
இல்லைம்மா, பாவம் உட்காந்து பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சோண்டு ரெண்டு பல்லு கொடுத்தேன்னு வச்சுக்க, குறைச்சி கொடுத்து வாயில சொல்லுன்னு ஏறும்.
ரெண்டு பல்லா கொடுத்து. ஏய், பூண்டு எவ்வளவு நல்லா தெரியுமா?
நல்லா தெரியுமா?
என்ன தெரியுங்களா?
என்ன உண்மையில கொஞ்சம் காரமா இருக்கணும் பூண்டு.
என்ன? ஆமா.
ஆட்டு பூண்டா கொஞ்சம் காரமா இருக்கும். எங்க வியாபாரம் கருவாட்டி வியாபாரம். முதல்ல நான் முதல்ல எடுத்த காலி பண்ண நான் முதல்ல அப்ப வியாபாரம் பார்த்துக்கிறேன்.
ஏய், ஓ இடத்த காலி பண்ணியா நான் பார்க்கணும்.
ரொம்ப பேசிருக்கிறேன், அதிகமா பேசக்கூடாது.
ரொம்ப பேசுறேன். ஒரு அதிகமா கட்ட ஆம்பளை கட்டவே பிடிக்காது.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாய் இவ்வளவு இருக்கக்கூடாது.
ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு வாய் இருக்க.
ரொம்ப பிணவட்ட பேசக்கூடாது.
ரொம்ப ஓவரா பேசுறாங்க.
ரொம்ப பிணவ பேசக்கூடாது.
ஏய், பொட்டி காணாம போயிடும்.
ஏய் என்ன என்ன உன்ன சும்மா அடிக்க வர்றிய?
என்னங்க?
என்ன என்ன?
என்ன? ஏய், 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 என்னப்பா?
ஏய் போற சரி பேசு.
என்ன? இல்ல இல்ல, பேசிக்கோங்களா?
உனக்கு ஒரு மைக், எனக்கு ஒரு மைக்கு. மைக்கில் சொல்லு, என் மைக்கு நீ வந்த?
ஏய், ஓ மைக்கு நான் இல்ல.
ஏய் ஏய்
ஏய் ஏய்,
அஜக்கண்டு கொடுத்தா நான் பச்சைக்கண்டு வெட்டி விடுவேன். என் மக்களும் சும்மா ஏய் ஏய் அடிக்கிற அண்ணா ஆப்பத்து விடு அண்ணன் கூட கொண்டு கொடுத்து கோயில இருப்பேன்.
கேரு கேரியா ஓடுற ஓடல உன் பொட்டி காணாம போயிடும். ஏய் என்னது என்னங்கிற?
என்ன என்ன ரொம்ப பேசிருக்கிறியா?
இங்க ரொம்ப ஓவரா பேசக்கூடாது.
என்னைக்கு ஆண்கள் தான் மேல சொல்லிருக்க?
என்னைக்குமே பொம்பளை தான் மேல, என்னைக்குமே பொம்பளை தான் மேல.
ஆம்பளை மேல சிவன் நம்ம பெருசு.
சக்தி தான் பெருசு.
ஏய் சிவனுக்கு புடுங்குதான் பெருசு.
ஏய் என்னது?
இப்போ யார்கிட்ட பேசும் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் அவுத்து காமிங்க, நான் பார்த்துறேன்.
ஆமா, ரெண்டு பேரும் அவுத்து காமிச்சு யாருக்கு பெருசுன்னு பாக்குறாங்க. என்ன
என்ன இல்ல ரொம்ப வளர்த்துட்டு வர்றீங்க.
என்ன பேச சொல்லுவாங்க இருக்குது? நீ எந்த வழி பெருசுங்கிற?
ஏ நீ எந்த ஊர்ல பேசுற?
நான் கார் ஓட்டுனா, ரயில் ஓட்டுனா, பஸ் ஓட்டுனா, ஏரோப்ளான் ஓட்டுனா, நாங்க பொம்பளை பிள்ளை ஓட்டுவோமே.
நான் கார் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன், ஏரோப்ளான் ஓட்டுவேன், நான் ஆம்பளை பிள்ளை ஓட்டுவேனே.
நீங்க ஆண் இல்லாம எந்த தொழிலும் செய்ய முடியாது.
ஏ பெண்கள் இல்லாம நீங்க எந்த இதுவுமே செய்ய முடியாது.
ஆம்பளை இல்லாம எதுவுமே உலகத்துல செய்ய முடியாதுங்கிறேன்.
நான் சொல்றேன் பொம்பளை பிள்ளை இல்லாம நீ ஒண்ணுமே பண்ண முடியாதியா?
என்ன என்ன ரொம்ப ரொம்ப சரவண பேசிட்டு இருக்கிற?
என்ன நீ ரொம்ப இங்க இங்க ஏ ரொம்ப பேசக்கூடாது என்கிட்ட.
என்ன
ஏ மத்த டான்சர் பேசுற மாதிரி இங்க மத்த டான்சர்ல பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
ஏன் ரொம்ப பேசக்கூடாது? நான் மத்த ஆம்பளை இருக்க மாட்டேன். என்ன செய்வ? என்ன செய்வ?
ஏய் ஏய் ஏய்
என்னத்த காயடிக்க வர்றேன்னு என்ன கீழே அடிக்க வர்றியா?
என்னது? இல்லங்க சட்டையை கொஞ்சம் இழுத்து விட்டேன்.
சட்டியை வந்து வர்றியா?
ஏய் அண்ணா சுருக்கா சொல்றாங்க மேல இருக்க அங்க இருக்க இங்க இருக்க அட்டா மோத்தா குட்டா அட்டா மோத்தா இழுத்தா வல முட்டா வல கேடா வல கிறுக்கு வல நீ என்ன சோறு நிக்கிற சோத்தோட சொன்னியே. சின்ன பசங்க முல்ல பசங்க கிறுக்கு வல லூசு வல ஆளு மண்டை பாரு போடா போது சின்ன பையன் நம்ம வயிறு வாயில கொண்டு போய் வச்சா அவன் மூஞ்சிய பாருங்க, மூத்திரோட கண்ணுடைய மூஞ்சிய வச்சுட்டு அங்க இருந்து வந்துட்டு என்ன மாதிரி ஜாமான் பாரு.
டேய் அந்த பிள்ளை கேக்குது, அதுல வை நல்லா.
ஏய் ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி பேசணும்னு தெரியாதா? ஏய் என்ன பேசுற?
இல்ல செத்து போடா.
ஏடா நீ என்ன அந்த உசுர வச்சிருக்கலாமா?
ஏய் இந்த உசுரை நான் வச்சிருக்கலாமா? ஒரு பொம்பளை பிள்ளை, இந்த பிள்ளை உங்களை பார்த்து என்னென்ன கேள்வி கேட்குது?
பையன். ஏய்
ஏய் இந்த பைபாஸ் ஏறி அப்படி சாவுடாங்க. எதுக்கு அந்த உசுரை வச்சிருக்கிறேன்?
அந்த பிள்ளை என்னைய கேட்கல.
ஏ பைபாஸ் இருக்கு.
ஏய் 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 ஏய்
டேய் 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 ரொம்ப தெளிவா இருக்க.
வாடா
அண்ணே எங்களுக்கு ஏய் உன்னை தானே பீத்த பிள்ளை போது பிள்ளை என்னென்ன கேள்வி கேட்குது? அறிவுல சொன்னதா சொல்றதா கீழே இருக்கா மேல இருக்கா என்ன பிள்ளை சொல்றா ஓடுற வருங்க சந்தல இருக்கா பொங்கல் இருக்கா பட்ட தூங்கல அவனா இவனா ஆத்தமா ஆனா கொத்த குண்டவன.
இந்த கேப்ல சைடு கேப்ல கிடா விட்டுறாங்க பாரு. I love you.
ஏய் அவன் ஐ சொல்றது மாதிரி.
I
இங்க கொஞ்சம் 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 இங்க வா, இங்க வாமா, இங்க வா. அவன் ஐ எப்படி இருக்குது?
எப்படி
ஐ சொல்றது ஐ அது என்னன்னு தெரியல.
ஐ
ஏண்டா வேற I love you மேல மேல கொஞ்சம் மட்டும் போய்.
ஏய் ஏய் மொக்கா மட்டை என்ன பண்றீங்க? ஏய் இங்க ஏய் ஏய் ஏய்
ஏய் அது வேற எந்த கேள்வி கேட்டாலும் பரவாயில்லடா. அது சோத்தத்துக்கே தோட்டத்துக்கு நீ சொல்றா. நம்ம என்ன கேட்ட?
ஏய் ஏய் உனக்கு என்ன உனக்கு ஒண்ணுமே தெரியலையா?
ஏய்
ஏய் ஏய் நீ ஆம்பளை டேய் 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 அந்த பிள்ளை நெஞ்சில கை வச்சு தள்ளுதில்ல, பதிலுக்கு நீ நல்லா செய்கடா, சூப்பரா. டேய் டேய்
நான் ரொம்ப பொறுமையா இருக்கிறவே இருப்பேன்.
வீட்டெல்லாம்
ஆனா திரும்ப பாஞ்சான்னு வச்சுக்க என்ன ருச்சி போட்டு நாடகத்தை கெடுத்துருவா அவருக்கு.
என்னங்க என்னங்க
என்ன நெளியிற?
நாடகத்தை வேற மாதிரி கொண்டு வேற மாதிரி லெவலில் கொண்டு போற அவருக்கு.
என்ன தொட கூட விட மாட்டீங்க?
சித்திரை மாசத்துக்கு சிக்கு சிக்கு இந்த பேஜாம இருந்தா நீ வேற வீட்டை தங்க விட மாட்டேங்கிறாங்க இவரு.
ஏங்க
அது வந்து என்ன அதை போட்டு உருவாத்தா சும்மா வேற மாதிரி இருக்கிற இவ்வளவு பேசுறீமா? இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த இடத்துல யாரை பாக்குறேங்க?
ஏ தம்பி, தம்பி தலைவர், இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் பாக்குறேன்?
என்ன வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிற?
ஏய் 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 ஏய், இங்க ஒரு மைக்க தூக்கி மண்டை போடுறேன்.
என்ன வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிற?
இல்ல நீ நிப்பாட்டியா நிப்பாட்டியா?
ஏமா
ஆளு வர என்ன கையை உடனே இப்படி எப்படி வைக்கிட்ட? ஏய் ஏய் என்னன்றா என்ன?
என்னமா கைய எனக்கு முண்டி, எனக்கு முண்டிக்க, எனக்கு முண்டிக்கையா?
ஏய் ஏய் எங்க இரு, எங்க இரு, ஒழுங்கா பேசணும்.
என்ன என்ன வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க?
இங்க இருங்க, ஒழுங்கா பேசணும்.
ஒழுங்கா நீங்க பேசுங்க.
ஏய் ஒழுங்கா பேச. ஏய் ஒழுங்கா பேசியா? ஏய்
ஏய் ஏய் ஏய்,
ஏய் வாட்ஸ்அப் நீ சொல்லி வச்சுக்க.
நான் வாச்சு வாச்சு
இவன் ஆட்டியா
ஏய் ஏய் இங்க நான் ஆச்சு கூட ஆச்சு.
ஏய் நான் பீச்சு புடிய பீச்சு
ஏய் ரொம்ப கிழிச்ச. நீ போ, நீ பண்ணிட்டாலும்.
ஏய் இவன் ரொம்ப இழுத்து அப்படி உத்து
ஏய் நீ பெரிய இத்து. ஏய்
போட்டு புடஞ்ச போட்டு குடுத்து முடியாது அப்படி
போட்டே இருக்க. நீ அப்படியே ஏய் அப்படியே இருங்க.
ஆப்ப அப்படி பிடிச்சி பிடிச்சி.
அப்படியே நீ செஞ்சுட்டா புல்லு புல்லு புல்லு.
ஆமா நீங்க வந்து போயிடும்.
நீ செஞ்சுட்டாலும்
ஆமா நீங்க வந்து கிறு கிறு கிறுன்னு ஆகி போயிடும்.
நீ செஞ்சாலும் உள்ள.
அட போமா.
ஏய் போங்க. ஏய் ஏய்
Once more, once more, once more. நீ இப்ப சொன்னீங்க சும்மா பிடி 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 பிடின்னு. ஒன்ஸ் மோர் தாத்தா சொல்லிட்டா. இவ்வளவு பேசுமா? இது என்ன பண்ண? ஆடுனா, பாடுனா, ஓடுனா, உட்காந்தா, செஞ்சா சூப்பர்மா.
ஆடுவேங்க, பாடுவேங்க, ஓடுவேன், உட்காருவேன், செய்வேன்.
போடுமா? அடி கருவா சும்மா இருப்பா,
அடிவகர்வாச்சி
சும்மா இருப்பா.
அடிகர்வாச்சி போல் இருப்பா,
இவ
என்ன சொன்னீங்க? கருத்தப்பட்டுப்பா.
கருத்த பொட்டு பொட்டு மேல பொட்டு வச்சு நீ
நீங்க என்ன சொன்னீங்க? நான் வந்து அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்க ரொம்ப தங்கமானவரு, நீங்க ரொம்ப லட்டு, ரொம்ப ஜிலேபி, ரொம்ப பூந்தி.
நான் வெக்கப்பட மாட்டேன் எதுவுமே.
கஷ்டப்பட்டு தள்ளிடுவா,
என்னங்கிற தங்கம் எனக்கு ஏற்ற சிங்கம்.
புடி புடி.
நீ என்னத்தான் கார்த்திகை மாசம் நாய் மாதிரி பேக்கா போடுற?
ஏய் நீ தானே பின்னாடி வர லூசு பிள்ளை.
ஓ என்னப்பா என்னப்பா? சரி டேய், அதுக்கு தாண்ட அந்த வருஷம் உங்களை அந்த ஜென்மத்துல ஆண்டு முன்னாடி கொடுத்து போட்டு போட்டு அடிக்க வச்சுட்டேன். இல்லைன்னா இங்க விட்டு போனா அது என்னங்கிற தங்க போய் வந்து காட்டு சிங்கம்.
சாமி கும்பிட்டோமா?
சரி சரி.
எந்த சாமி கும்பிட்டிய?
என்ன சாமி இப்ப நம்ம சாமி கும்பிட்டோம்.
சாமி அங்க இருக்கு.
அது திருவிழா வச்சு நாடகம் வச்சு சாமி வச்சிருக்கிற கும்பிட்டாங்க.
சாமி
இப்ப சாமி கும்பிட்டாங்கல்ல, சரி சாமி கும்பிட்டு
நீ இருங்க. நீங்க எந்த சாமி கும்பிட்டீங்க?
சாமி கும்பிட்டுருக்கோம்ல. இப்ப நம்ம தொழில் என்ன தொழில்?
என்ன சொல்லு?
பப்பு டான்சரு. இப்ப நம்ம ஆடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்?
கும்பிட்டாரு. சாமி கும்பிடணும்.
சாமி கும்பிடணும். கும்பிட தெரியுமா தெரியாதா?
ஏய், அதுக்கு நீ ஓன் சாமி கும்பிட, ஏன் சாமி கும்பிடுற?
ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிடணுமா?
இல்லம்மா, கலை கலைக்கு கலை தேவி.
கலை கலைவாணிக்கு கும்பிடணும்.
ஆமா ஆமா.
உனக்கு சாமி கும்பிட தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதா?
தெரியாதுங்க.
தெரியாதா? நான் சொல்லித்தரேன் வாடா, நான் வரேன் சொல்லித்தரேன்.
சொல்லித்தாங்க.
பக்கத்துல வா.
நீங்க சொல்லி தருவீங்க.
இப்போ நாங்க மேல மேல கட்டுறப்ப
இப்ப நம்ம வந்து சாமி கும்பிடணும்.
நீங்க வந்து சொல்லி தருவீங்க.
ரெடியா?
ஆ ரெடியா?
ரெடி. தம்பி திரும்ப நக்குன்னு கொடுக்கணும்.
ஆ ஆ ரெடியா?
சரியா? கும்பிட்டு கேப்பில் தான் மசரோட சாமி வராது.
சரி, என்ன பண்ணணும்? ஆ
சரியா? கையை பிடி, இங்க தடவை கையை பிடி. தம்பி எப்படி நக்குன்னு?
ஓ என்ன என்னடா சைடு போகுது? டேய்
ஏய், இங்க முன்னாடி இருக்க. டேய் தம்பி ரெடியா? இங்க நான் நீ முன்னாடி வரணுமா? என்ன அப்படி இருக்கு? நான் முன்னாடி வந்து நீ தரணுமா?
நீங்க சரியா சொல்லித்தாங்க.
சரியா? சரி தம்பி ரெடியா? தம்பி எங்க? இப்படி கேட்ப, இப்படி கேட்ப சாமி வராது.
ஐயோ. ஆ
அது என்னங்கிற தங்க எப்படி காட்டு சிங்கம்.
சூப்பர். என்ன பண்ற? ஏய்.
என்ன உனக்கு பிரச்சனை?
ஏய், நான் கிளம்புறேன்டா.
என்ன உனக்கு பிரச்சனை?
எங்க வேலை என்ன குழந்தை கட்டுறது பாத்தியாடா?
ஏய், இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? ஏன் பத்தி விட்டு இருக்கிற?
வயசு பையில வாசிக்கிறாங்களே.